ஆதிப்புள்ளியிலிருந்து t வினாடிகளுக்கு பிறகு ஒரு துகள் உள்ள தூரத்தின் அளவு s is equal to 2t square plus 3t metre எனும்படி நேர்கோட்டில் ஒரு துகள் நகர்கிறது. 1 t equal to 3 மற்றும் t equal to 6 வினாடிகளுக்கிடையே உள்ள சராசரி திசைவேகம் காண்க. 2 t is equal to 3 மற்றும் t is equal to 6 வினாடிகளில் கணப்பொழுது திசைவேகம் காண்க. ஓகே, ஸோ இங்கே வந்து வினாடிகளுக்குள்ளேயே அப்படின்னு சொல்லி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. பட் அந்த வினாடிகளில் கணப்பொழுது திசைவேகம் காண்க, அதுதான் கணக்கு. ஓகே, ஸோ நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? இங்கே எஸ் ஆஃப் டி கொடுத்துருக்குறாங்க. கிவன் எஸ் ஆஃப் டிங்கிறது என்னது? 2t square plus 3t. Okay, so இப்போ நம்ம வந்து என்னது மொதல் கணக்கு வந்து செய்யலாம். மொதல் கணக்கில் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? சராசரி திசை வேகம். ஓகே, ஸோ நமக்கு சராசரி திசை வேகத்துக்கு ஃபார்முலா தெரியும். ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம். சராசரி திசை வேகம் is equal to S of T2 minus S of T1 divided by T2 minus T1. So இதுதான் நம்மளுக்கு உள்ள ஃபார்முலா. இங்கே வந்து என்னது T2 வந்து என்னன்னு கொடுத்துருக்குறாங்க? T2 is equal to 6, T1 is equal to 3 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால இப்போ நம்ம இந்த வேல்யூலாம் இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ T2 அப்படிங்கிறது 6. ஸோ இப்போ இங்கே வந்து என்னது 2 பெருக்கல் 6 ஸ்கொயர் ப்ளஸ் 3 பெருக்கல் 6. ஸோ இதான் வந்து என்னது S of T2 minus S of T1 அப்படிங்கிறது என்னது 2 பெருக்கல் T1ங்கிறது 3. ஸோ 2 பெருக்கல் 3 ஸ்கொயர் ப்ளஸ் 3 பெருக்கல் 3 டிவைடட் பை இங்கே T2 minus T1. So 6 minus 3 is equal to இங்கே வந்து என்னது 6 6 36, 36 2 72 ப்ளஸ் 3 18 மைனஸ் இங்கே 3 3 9, 9 2 18. ஓகே, ஸோ இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ், அதனால மைனஸ் 3 3 9 டிவைடட் பை இங்கே 6ல் 3 போச்சு அப்படின்னா 3. ஓகே, ஸோ நமக்கு இங்கே 18 18 கேன்சல் ஆயிரும். ஸோ 72ல் 9 போச்சு அப்படின்னா நமக்கு என்னது 63/3 this is equal to 21. So சராசரி திசை வேகம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து என்னது அதனுடைய அலகு வந்து என்னது மீட்டர் பெர் வினாடி.
ஓகே, ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க மொதல் கணக்கு. நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கில் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கணப்பொழுது திசை வேகம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதிக்கலாம். கணப்பொழுது திசை வேகத்தினோட ஃபார்முலா என்னது? அதாவது v of t is equal to s dash of t. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து d by dt of s of t. அதாவது s of t வந்து என்னது? டீயை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றோம். ஸோ நம்ம இப்போ v of t கண்டுபிடிக்கலாம். V of t is equal to d by dt of s of tங்கிறது என்னது நமக்கு 2t square plus 3t. So இப்போ இதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது என்னது? ரெண்டு கான்ஸ்டன்ட்டு. இப்போ டி ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 2t plus இங்கே 3t differentiate பண்ணும்போது 3 கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைக்குது? 4t plus 3. Okay, so நமக்கு ரெண்டு இடத்துல கேட்டிருக்காங்க, t equal to 3, t equal to 6. So t equal to 3 கண்டுபிடிக்கலாம். T is equal to 3, v of t is equal to 4 பெருக்கல் 3 ப்ளஸ் 3. ஸோ 4 3 12 plus 3 is equal to 15. Okay, so இதனுடைய அலகு என்னது நமக்கு? மீட்டர் பெர் வினாடி. ஓகே, ஸோ நமக்கு அடுத்த கணக்கு t is equal to 6க்கு கண்டுபிடிக்கலாம். Okay, so v of t is equal to 4 பெருக்கல் 6 ப்ளஸ் 3. ஸோ 4 6 24 plus 3 is equal to 27 metre per வினாடி. ஓகே, ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.